அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் dr Sagul Ramanuja Mugunthan. உங்களுக்கு ஆண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா தயவு செய்து இந்த ஷார்ட் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குழந்தைங்களோட விரைகள் பற்றின ஒரு முக்கியமான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தை வந்து உருவாகும் போது, அதாவது கரு ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமா குழந்தையோட தலை, கை, கால் மாதிரி உள்ளுறுப்புகள், மூளை, இதயம், சிறுநீரகம் அது மாதிரியான உள்ளுறுப்புகள் வளரும். அது எல்லாமே வந்து ஆரம்பத்தில் டிஸ்ஆர்கனைஸ்டாக வளரும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரிஃபைன் ஆகிட்டு ஒரு 7-8 மாதத்துக்கு அப்புறம் அது வந்து ஃபுல்லாக வந்து மெச்சூர் ஆகும். அதே மாதிரி தான் இப்போ அந்த கரு வந்து ஆண் குழந்தையாக வருதுன்னா சிறுநீரகங்கள் கூடயே வந்து விரைகள்னு சொல்லக்கூடிய டெஸ்டிஸும் ஃபார்ம் ஆகும். அது வந்து வயிற்றுல தான் ஃபார்ம் ஆகும். வயிற்றுல ஃபார்ம் ஆகிற அந்த டெஸ்டிஸ் வந்து வயிற்றுலேருந்து கீழே இறங்கி குழந்தையோட ஸ்க்ராட்டம்னு சொல்லக்கூடிய விதைப்பைக்கு வரும். இது வந்து நார்மலாக 7-8 மாதத்தில் ஆரம்பிக்கும். 8லேருந்து 9 மாதத்தில் அது நடக்கும். ஸோ 9 மாதத்துக்கு அப்புறம் பிறக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் அந்த டெஸ்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய விதை வந்து கீழே இறங்கியிருக்கும். எதனால் வந்து டெஸ்டிஸ் நம்ம உடம்பு விட்டு வெளியில் இருக்குது அப்படின்னா அதிகப்படியான வெப்பநிலையிலிருந்து பாதுகாக்கிறதுக்காக தான். இப்போது நம்மளுடைய உடம்போட டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 37 டிகிரி செல்சியஸ், அதாவது 98 டிகிரி ஃபாரன்ஹீட் இருக்குது. ஆனால் ரூம் டெம்பரேச்சர் வந்து கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டு இருக்கும். 20, 25, 30 அது மாதிரி மாறிக்கிட்டு இருக்கும். இப்போது அந்த டெஸ்டிஸ், அதாவது சொல்லக்கூடிய அந்த விதைகள் வந்து உடம்புக்குள்ளே வயிற்றுலேயே இருக்குது அப்படின்னா நம்மளுடைய பாடி டெம்பரேச்சர் கூட தான் அது எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்கும். ஸோ விந்தணுக்களோட உற்பத்தி வந்து பாதிக்கும். அதனால தான் இயற்கையாகவே வந்து அந்த டெஸ்டிஸ் நம்ம உடம்பு விட்டு வெளியில் இருக்குது. ஸோ விதைப்பையை சுற்றி, அதாவது ஸ்க்ராட்டம் சுற்றி காற்றோட்டம் நல்லா இருக்கும். ஸோ வந்து டெம்பரேச்சர் அதிகமாகாமல் இருக்கும். விந்தணுக்களோட உற்பத்தி வந்து ப்ராப்பராக இருக்கும். சில குழந்தைங்களுக்கு பிறக்கும்போது அந்த டெஸ்டிஸ் வந்து ஃபுல்லாக இறங்காமல் இருக்கும். அதைத்தான் வந்து Undescended Testis, அதாவது கீழிறங்கா விதைகள் அப்படின்னு சொல்லுவோம். நார்மலாக இப்போ இதுதான் வந்து ஸ்க்ராட்டம். இதுக்குள்ளே வந்து 2 டெஸ்டிஸ் இருக்கும். இது வந்து சப்போஸ் ஒரு சைடோ இல்லை 2 சைடோ கீழே இறங்கலை அப்படின்னா அந்த குழந்தைக்கு அந்த டெஸ்டிஸ் வந்து வயிற்றுக்குள்ளேயே தான் இருக்கும். இன்கேஸ் வந்து அதை நீங்கள் ஆரம்பத்தில் கண்டுபிடிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா முக்கியமாக 3 பிரச்சனை ஏற்படலாம். ஒன்று, உள்ளே இருக்கிற அந்த டெஸ்டிஸ், அதாவது விதை வந்து சுற்றிக்கலாம், ட்விஸ்ட் ஆகலாம். அதை வந்து டெஸ்டிகுலர் டார்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து இம்மீடியட் எமர்ஜென்சி, உடனே வந்து நம்ம அந்த டெஸ்டிஸை வந்து காப்பாற்றி ஆகணும். இல்லைன்னா அதை நம்ம கட் பண்ணி எடுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகும். ரெண்டாவது பிரச்சனை, ரொம்ப நாளாக வந்து வயிற்றுக்குள்ளேயே இருக்குது, அதை நம்ம கண்டுபிடிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விந்தணுக்களோட உற்பத்தி வந்து பாதிக்கப்படும். ஸோ அந்த சைடு டெஸ்டிஸ்லேருந்து விந்தணுக்கள் உற்பத்தி ஆகாது. சப்போஸ் வந்து 2 சைடுமே கீழே இறங்கலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து விந்தணுக்கள் உற்பத்தியே சுத்தமாக இருக்காது. ஸோ பெரியவங்கள் ஆனதுக்கப்புறமா குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகலாம். மூணாவது பிரச்சனை, சில பேருக்கு வந்து அந்த டெஸ்டிஸில் வந்து கேன்சர் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஸோ இந்த 3 தான் வந்து முக்கியமான ரிஸ்க்கு. ஸோ உங்கள் குழந்தைக்கு டெஸ்டிஸ் கீழே இறங்கியிருக்கா இல்லையான்றதை நீங்களே சிம்பிளாக டெஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். இப்போ குழந்தையோட ஆணுறுப்பு இங்கே இருக்குது அப்படின்னா இது வந்து விதைப்பைன்னா நீங்கள் வந்து கரெக்டாக அந்த ஆணுறுப்போட சைடில் நீங்கள் வந்து மேலே, அதாவது இந்த ஸ்க்ராட்டமோட மேல் பகுதியில் உங்களுடைய 2 ஃபிங்கரை வச்சு பிடிச்சிட்டு பொறுமையாக அப்படியே கீழே நோக்கி வந்தீங்க அப்படின்னா கீழே வந்து உங்களுக்கு அந்த டெஸ்டிஸ் ஃபீல் ஆகும். அதே மாதிரி அந்த சைடும் பண்ணுங்கள். டைரெக்டாக கீழே வந்து டச் பண்ணாதீங்க.
அந்த ரூட் ஆஃப் பீனிஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது ஆண்குறியோட அந்த கீழே இருக்கிற அந்த பார்ட்டில் வந்து ரெண்டு விரலை பிடிச்சிக்கோங்க சைடில் அந்த ஸ்க்ராட்டம் ஏரியாவை அப்படியே கீழே வந்து ஃபீல் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் வந்து இது மாதிரி ஃபீல் பண்ணும்போது உங்களுக்கு அந்த டெஸ்டிஸ் ஃபீல் ஆகலை அப்படின்னா குழந்தைய வந்து பக்கத்தில் இருக்கிற பீடியாட்ரிஷியன்ட்ட கூப்பிட்டு போங்க. ஸ்கேன் பண்ணிவிட்டு அந்த டெஸ்டிஸ் எங்கே இருக்குன்றதை முதல்ல கன்ஃபார்ம் பண்ணணும். சப்போஸ் வந்து அது கீழே இறங்கலை, வயிற்றுல தான் இருக்குது அப்படின்னா அதை வந்து ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் தான். நீங்கள் வந்து அதை தள்ளி போட முடியாது. மேக்ஸிமம் வந்து ஒரு 4லேருந்து 6 மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். சப்போஸ் அவங்க குழந்தைக்கு ஒரு மாதம் ஆகுது, நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது அது உங்களுக்கு ஃபீல் ஆகலை அப்படின்னா நீங்கள் 6 மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். 6 மாதத்துக்கு மேலே வெயிட் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக சர்ஜரி பண்ணணும். இன்கேஸ் சர்ஜரி பண்ணி அதை வந்து கீழே இறக்கி வைக்கல அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன 3 பிரச்சனையில் எந்த பிரச்சனை வேணாலும் குழந்தைக்கு வர்றதுக்கான ஒரு ரிஸ்க் இருக்குது. ஸோ ஆண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.